டெங்கு பற்றி எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு ஐடியா இருக்குது. அது கொசுவால் பரவக்கூடியது, பிளேட்லெட்ஸ் குறையும், இவ்வளோ தெரியும். ஆனால் டெங்கு வந்தால் நம்ம என்ன பண்ணணும், டாக்டர்ஸ் என்ன எதிர்பார்க்கணும், அதை பற்றின ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஸோ எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி பிளேட்லெட்ஸ் குறையும், எவ்வளோ குறையும், எத்தனை நாள் வரைக்கும் குறையும், பிளேட்லெட்ஸ் குறைஞ்சா பிளேட்லெட்ஸ் டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணுமா வேணாமா, இந்த மூணு கொஷனுக்கான ஆன்சர் இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரஃபாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நாள் ஃபீவர் ஆரம்பிக்குதுன்னா செவன்த் டே வரைக்கும் ப்ராப்ளம் இருக்கும். இந்த ஃபிஃப்த் டே, அதாவது ஃபோர்த்து டு சிக்ஸ்த் டேல ஃபீவர் குறைய குறைய தான் பிளேட்லெட்ஸ் நிறையா கம்மியாக ஆரம்பிக்கும். அந்த பிளேட்லெட்ஸ் கம்மியாகும் போது தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பிளேட்லெட்ஸ் கம்மியாகுது, ஸோ பிளேட்லெட்ஸ் குறைவை நம்மளால் தடுக்க முடியுமான்னு கேட்டால் எந்த மெடிக்கேஷன்ஸும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பிளேட்லெட்ஸ் குறைவை தடுத்து நிறுத்தாது. செவன்த் டே நைட் வரைக்கும் பிளேட்லெட்ஸ் கம்மியாகி தான் ஏறுங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டோம், ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ஏன்டா பிளேட்லெட்ஸ் குறையுதுன்னா அதுதான் natural course of dengue. Platelets குறைவை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியாது. சார் அப்படின்னா டெங்குல என்னதான் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால் பிளேட்லெட்ஸ் குறைய குறைய உடம்புல ஹைட்ரேஷன் ஸ்டேட்டஸ் குறையும், நீர் சத்துன்னு சொல்லுவோம். நம்ம பிளட் வந்து தின்னா இருக்க, நார்மலாக இருக்க பிளட் வந்து திக்காகும். அதனால வர ப்ராப்ளம்ஸ் தான் மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டெங்குல போய் விடும். ஸோ அந்த third day fourth day fever விட விட நம்மளோட ஹைட்ரேஷன் ஸ்டேட்டஸ் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டு ரீசன்ஸ்னால. ஒன்று, டிசீஸ் பர்சே உடம்புல இருந்து அந்த நீர் சத்தை குறைக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃபிஃப்த் டே சிக்ஸ்த் டே நம்மளால சாப்பிட முடியாது, ரெகுலராக இருக்கிற ஃப்ளூயிட் இன்டேக் கம்மியாகும். ரெண்டு விஷயத்தினால நம்ம டீஹைட்ரேட் ஆகிட்டு அதனால வர காம்ப்ளிகேஷன்ஸ் தான் மிச்ச உறுப்புகள் டெங்குனால பாதிக்கப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் பிளேட்லெட்ஸ் சொன்னேன், அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் செகண்ட் ப்ராப்ளம் டீஹைட்ரேஷன், அதை அட்ரஸ் பண்ண முடியும். அந்த fourth day fifth day fluid status குறையும் போது தான் ஹாஸ்பிட்டலைசேஷன் நம்மளுக்கு தேவைப்படும். டிப்பிக்கலாக இந்த பீரியட்ல தான் பிளேட்லெட்ஸும் ஒன் லேக் கீழே வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அந்த பீரியட்ல ப்ராப்பராக ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ எட்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ ஹைட்ரேஷன் ஸ்டேட்டஸ் அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளூயிட்ஸ் போடும்போது சிக்ஸ்த் டே செவன்த் டே ஆட்டோமேட்டிக்காக பிளேட்லெட்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்போது நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான நீர் சத்தும் தானாக ரீட்டைன் ஆக ஆரம்பிக்கும். நம்ம வெளியிலேருந்து கொடுக்க வேண்டிய நீர் சத்தின் தேவையும் கம்மியாகும். ஸோ இதுதான் நட்ஷல் டெங்கு. ஸோ அடுத்த கொஷின், சார் நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டீங்க, பிளேட்லெட்ஸ் குறையும், நீர் சத்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டா செவன்த் டே இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ பிளேட்லெட்ஸ் குறையும், எவ்வளோ குறையும்? ஃபைவ் ஃபைவ் தௌசண்டும் போகலாம், டூ தௌசண்டும் போகலாம். நம்ம WHO guidelines படி டென் தௌசண்ட் கீழே வராத வரைக்கும் நம்ம முன்னெச்சரிக்கையாக ப்ரொஃபலாக்டிக்காக பிளேட்லெட்ஸ் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. அப்போனா டென் தௌசண்ட் கீழே வந்தால் கட்டாயம் ஏற்றணுமான்னு கேட்டால் எகெயின் it depends. பேஷண்ட்க்கு ப்ளீடிங் டெண்டன்சிஸ் இருக்குது, இல்லை அது ஹை ரிஸ்க் பேஷண்ட் லைக் ரொம்ப ஓல்டேஜ், இல்லை வேறு ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, அது ப்ளீடிங் காஸ் பண்ணலாம்னா டென் தௌசண்ட் கீழே பிளேட்லெட்ஸ் வரும்போது ப்ரொஃபலாக்டிக்காக பிளேட்லெட்ஸ் ஏற்றுறது நல்லது. அப்போனா டென் தௌசண்ட் மேலே இருக்கும்போது ப்ளீடிங் ஆகாதான்னு கேட்டால் டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் சில பேருக்கு ப்ளீடிங் ஆகலாம். அப்படி ப்ளீடிங் ஆகிற பட்சத்தில் பிளேட்லெட்ஸ் ஏற்ற வேண்டிய அவசியம் ஏற்படும்.
ஸோ பிளேட்லெட்ஸ் ஏற்ற வேண்டியதுக்கு மெயின் இண்டிகேஷன் பிளேட்லெட்ஸ் நம்பருங்கிறத தாண்டி ப்ளீடிங் ஆனால் பிளேட்லெட்ஸ் ஏற்றணும். அப்போனா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் வரும்போதே நான் பிளேட்லெட்ஸ் ஏற்றி வச்சுக்கிட்டா எனக்கு ப்ளீடிங் ஆகிறதுக்கான சான்சஸ் கம்மியாகுமான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்றுற பிளேட்லெட்ஸும் டெங்கு எஃபெக்ட்னால செவன்த் டே வரைக்கும் டெஸ்ட்ராய் ஆக தான் போகுது, ரீட்டைன் ஆகாது. ஸோ முன்னெச்சரிக்கையாக பிளேட்லெட்ஸ் ஏற்றுறதுல பெருசாக எந்த பேஷண்ட்டுக்கும் பயன் இருக்காதுங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாதான் ட்ரீட்டிங் டீமும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. இல்லை ஃபேமிலி அப்ரிஹென்சிவாக இருக்காங்க, எனக்கு பிளேட்லெட்ஸ் குறையுதுன்னு பயந்துக்கிட்டே இருக்காங்கன்னா ஃபைனலி டாக்டர்ஸுமே end up in transfusing platelets. So அதையும் தடுத்துக்கிறது நல்லது. இதுதான் டெங்கு. ஸோ நட்ஷலாக again three point seventh day வரைக்கும் ப்ராப்ளம் இருக்கும். மெயின் ட்ரீட்மெண்ட் ஹைட்ரேஷன். பிளேட்லெட்ஸ் குறைவை தடுக்க முடியாது. எம்பிரிக்கலாக ப்ரொஃபிலாக்டிக்காக பிளேட்லெட்ஸ் ஏற்றுறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. இந்த இன்ஃபர்மேஷன் இருந்தாலே மோர் ஆஃப் செவன் டேஸில் பேஷண்ட் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகி வெளியில் போயிடுவாங்க. Next three months four months நம்ம salem ரீஜனில் கண்டிப்பாக DENGUE Season வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ மஸ்கிட்டோஸ்லேருந்து நம்ம கொசு கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிகள் பின்பற்றணுமோ பின்பற்றுறது நல்லது. டே டைம் மஸ்கிட்டோஸ் அதுதான் மேஜராக டெங்குவை பரப்பும். ஸோ மஸ்கிட்டோ பைட்லேருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணி பார்த்துக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது. Thank you.